அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எண்ணெய் வித்து பயிரான கடலையில் வரக்கூடிய நோய்கள், அதுக்கான அறிகுறிகள் மற்றும் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வரக்கூடிய நோய் வந்து பார்த்திங்கன்னா முன்பருவ இலைப்புள்ளி நோய். அதாவது இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இலைகளில் இரண்டு பாகங்களில் இதற்கான அறிகுறிகள் தெரியும். இது கடலை வச்ச மொதல் மாதத்துலேயே உங்களுக்கு வந்து இந்த நோய் வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். இலைகளை வந்துட்டு சின்ன கருப்பு கலர் புள்ளிகள் இருக்கும், அதை சுற்றி உங்களுக்கு மஞ்சள் வடிவமாக இருக்கும். இரண்டாவது வரக்கூடிய நோய் வந்துட்டு பின்பருவ இலைப்புள்ளி நோய். இது உங்களுக்கு கடலை வச்ச ஒரு 55 to 60 நாள் இந்த நோய் தாக்குதல் ஏற்படும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இலைகளை வந்துட்டு ரொம்ப டார்க் கலரில் கரும்பு புள்ளிகள் வந்துட்டு இருக்கும். இது மேஜராக இலையோட அடிப்பாதத்தில் தான் உங்களுக்கு அறிகுறிகள் வந்து தென்படும். மூணாவது வரக்கூடிய நோய் வந்துட்டு அல்டர்னேரியா இலைப்புள்ளி நோய். இதோட தாக்குதல் இருந்துச்சுன்னா இலைகள் வந்துட்டு உங்களுக்கு பழுப்பு நிறமாக மாறிடும், நரம்புகளுமே உங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் மாறிடும். ஸோ இலைகள் வந்து ரொம்ப காஞ்சு போயிடும். நுனி இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிறமாக மாறிடும். காஞ்ச இலைகள் வந்து பார்த்திங்கன்னா திரிய தோற்றத்துடன் உங்களுக்கு வந்துட்டு தெரியும். நாலாவது வரக்கூடிய நோய் வந்து பார்த்திங்கன்னா மொட்டு கருகல் நோய். இந்த நோய் வந்துச்சுன்னா உங்களுக்கு இலைகளில் மேல் பாதத்தில் வந்துட்டு சின்ன வெள்ளை கலரில் புள்ளிகள் வர ஆரம்பிக்கும். இந்த புள்ளிகளை பரப்பக்கூடிய அதாவது காரணி பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இலைப்பேன். ஒரு செடியில் இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேகமாக அடுத்தடுத்த செடிக்கு பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வளர்ச்சியே இருக்காது, ரொம்ப புதர் போன்ற தோற்றங்கள் வந்துட்டு உங்களுக்கு காணப்படும். அஞ்சாவது வரக்கூடிய நோய் வந்துட்டு தண்டல்கள் நோய். ஸோ தண்டல்கள் நோய் வந்துச்சுன்னா செடியில் அடிப்பாதத்தில் உங்களுக்கு மஞ்சள் கலரில் மாறி அந்த இடமே வந்து கருகி போன மாதிரி இருக்கும். தண்டு பகுதியில் வந்துட்டு உங்களுக்கு அழுகல் வர ஆரம்பிக்கிறனால அந்த இடத்துல உணவு போக்குவரத்தோ நீர் போக்குவரத்தோ நடக்காது. அதனால் உங்களுக்கு மகசூல் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவது வரக்கூடிய நோய் வந்து துருநோய். துருநோய் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இலைகளுக்கு அடிப்பாதத்தில் ஒரு கொப்பளங்கள் மாதிரி வர ஆரம்பிக்கும். மேல் பாதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ஒரு கொப்பளங்கள், அதாவது துரு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது ரஸ்ட்டு, நீங்கள் கையில் தொட்டால் கூட அது உங்கள் கையில் வந்துட்டு சொர சொரப்பாக ஒட்டும். ஸோ இதுதான் மேஜராக கடலையில் வரக்கூடிய நோய்கள். இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா நம்ம RUKCHO BIOTECHல இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ஃபெர்டிலிட்டி. இதில் மொத்தம் 3 வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. Trichoderma harzianum, Pseudomonas fluorescens, Bacillus subtilis. இந்த 3 நுண்ணுயிரும் இப்போ நான் கடலையில் சொல்லக்கூடிய அனைத்து வகையான நோய்களுக்கும், அதாவது பூஞ்சான நோய்கள்னு சொல்லுவோம். பூஞ்சான நோய்களுக்கு நம்ம ஒரு பூச்சிக்கொல்லி கொடுத்தா தான் அந்த இடத்துல ஒரு தீர்வு இருக்கும். அனைத்து வகையான நோய்களுக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது எப்படி பயன்படுத்தணும்னா ஒரு ஏக்கருக்கு 250 கிராம் அளவு கொண்ட ஒரு பாக்கெட் உங்களுக்கு தேவைப்படும். இதில் ஒரு கிராம்லேயே 1 கோடி நுண்ணுயிர் இருக்குது. இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 டேங்க் அடிக்கிறீங்கன்னா 10 லிட்டர் தண்ணியில் இந்த ஒரு பாக்கெட்டை 2 நாள்ங்கிறது கட்டாயம், 3 நாள் 4 நாள் நல்லா ஊற வச்சுட்டு டேங்குக்கு 1 லிட்டர்னு ஊற்றி நிறுத்தி நிதானமாக ஸ்ப்ரே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு 15 நாள் இடைவெளியில் இதே மாதிரி ஒரு 20 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு எருவோடையும் சரி மணலோடையும் சரி நல்லா தெளித்து விட்டு நல்லா பெசரி விட்டு விசிறி விட்டுருங்க. அப்படி என்னால் பண்ண முடியல அப்படின்னா ஸ்ப்ரேயர்லேயே நாசில் ரிமூவ் பண்ணிவிட்டு வேருக்கு வேருக்கு ஊற்றி விட்டுருங்க. இப்படி 2 டோஸ் நீங்கள் கட்டாயம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கும். தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா மொதல் டோஸ் கொடுத்துட்டு 5வது 6வது நாளே நீங்கள் 2வது டோஸ் வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த 2 டோஸ் கொடுத்துட்டிங்கன்னா விவசாய பெருமக்கள் அனைவரும் இந்த நோயிலிருந்து ஒரு நல்ல தீர்வு வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி பயனிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.